நமது மெய்ப்பரும் நமது மீட்பரும் நமது ஆண்டவருமாகிய இயேசு கிறிஸ்துவில் பிரியமான உறவுகளே, நாள்தோறும் வத்திக்கான் வானொலி நிகழ்ச்சிகளை அருள் ஒளி இணையதளம் வழியாக உங்களுக்கு நாங்கள் ஒளிபரப்புகின்றோம். உங்களுக்காக தொகுத்து வழங்குபவர் உங்கள் அன்பு சோதரன் பேசாலைதாஸ்.
லவ்தேத்து இயேசுஸ் கிறிஸ்துஸ். இயேசு கிறிஸ்துவுக்கு புகழ். தமிழ் கூறும் நல்லுலகில் வாழும் அனைத்து அன்புள்ளங்களுக்கும் வத்திக்கான் வானொலியின் வணக்கம். இறைவன் உங்கள் உள்ளத்தையும் இல்லத்தையும் தன் அன்பாலும் அருளாலும் அமைதியாலும் இன்றும் என்றும் நிரப்புவாராக. அன்பு நேயர்களே, வத்திக்கான் வானொலி இன்று உங்களுக்கு வழங்கவிருப்பவை தடம் தந்த தகைமை, விவிலிய தேடல் மற்றும் செய்திகள். தடம் தந்த தகைமை. யூத மக்களுக்கு மன்னர் விடுத்த மடல். யூத மக்களுக்கு மன்னர் விடுத்த மடல் வருமாறு: யூதர்களின் ஆட்சிக்குழுவினருக்கும் மற்ற யூதர்களுக்கும் அந்தியோக்கு மன்னர் வாழ்த்து கூறி எழுதுவது. நலம் நலமறிய நாட்டம். நீங்கள் உங்கள் வீடுகளுக்கு திரும்பிச் சென்று உங்கள் சொந்த அலுவல்களை கவனிக்க விரும்புவதாக மெனலா எம்மிடம் தெரிவித்துள்ளார். ஆதலால் சாந்திக்கு மாதம் 30ஆம் நாளுக்குள் வீடு திரும்புகிறவர்கள் எல்லாருக்கும் நமது ஆதரவு எப்போதும் உண்டு. முன்பு போல யூதர்கள் தங்கள் உணவு முறைகளையும் சட்டங்களையும் கடைபிடிக்க முழு இசைவு அளிக்கின்றோம்.
அறியாமையால் செய்திருக்கக்கூடிய குற்றங்களில் யாதொன்றுக்காகவும் எவ்வகையிலும் அவர்களுள் எவனும் தொல்லைக்கு உள்ளாக மாட்டான். உங்களுக்கு ஊக்கமூட்ட மெனலாவை அனுப்பியுள்ளோம். வணக்கம். 148ஆம் ஆண்டு சாந்திக்கு மாதம் 15ஆம் நாள்.
விவிலிய தேடலில் செய்தார்க்கே செய்த வினை என்ற தலைப்பில் 35வது திருப்பாடலில் 8வது இறைவசனம் குறித்து தியானித்தோம்.
இவ்வாரம் அதனைத் தொடர்ந்து வரும் 9, 10 ஆகிய இரண்டு இறைவசனங்கள் குறித்து தியானிப்போம். இப்போது அவ்வார்த்தைகளை இறை பிரசன்னத்தில் வாசிப்போம்.
என் உள்ளம் ஆண்டவரை முன்னிட்டு களி கூறும். அவர் அளிக்கும் மீட்பில் அகமகிழும். ஆண்டவரே, உமக்கு நிகரானவர் யார்? எளியோரை வலியோரின் கையினின்றும் எளியோரையும் வறியோரையும் கொள்ளையடிப்போர் கையினின்றும் விடுவிப்பவர் நீரே என்று என் எலும்புகள் எல்லாம் சொல்லும்.
அன்பர்களே, மேற்கண்ட இறைவார்த்தைகளில்
எளியோரை வலியோரின் கையினின்றும் எளியோரையும் வறியோரையும் கொள்ளையடிப்போர் கையினின்றும் விடுவிப்பவர் நீரே.
என்ற இறைவார்த்தையை நமது சிந்தனைக்கு எடுத்துக்கொள்வோம். இங்கே தாவீது அரசர் தன்னை ஓர் எளியோனாகவும் வறியோனாகவும் ஆண்டவரிடம் எடுத்து காட்டுகிறார். அதே வேளையில் சவுல் அரசர் ஆட்சியில் இது போன்ற ஏற்றத்தாழ்வுகள் நிகழ்ந்திருக்க வேண்டும், அல்லது கானா நாட்டை நோக்கிய இஸ்ரேல் மக்களின் பயணத்தில் எதிரிகளால் நிகழ்ந்த பல்வேறு ஆபத்துக்களினின்று எவ்வாறெல்லாம் அவர்கள் கடவுளால் காப்பாற்றப்பட்டார்கள் என்பதை அறிந்தவராய் இந்த வரிகளை அவர் எழுதியிருக்க வேண்டும். காரணம், ஏழைகள், எளியோர், வறியோர், திக்கற்றவர்கள், கைவிடப்பட்டவர்கள், ஆதரவற்றவர்கள் என்ற வார்த்தைகளை தாவீது அரசர் தான் எழுதிய திருப்பாடல்களில் பல்வேறு இடங்களில் திரும்ப திரும்ப பயன்படுத்துகிறார். எடுத்துக்காட்டாக,
இரத்த பழி வாங்கும் அவர் எளியோரை நினைவில் கொள்கின்றார். அவர்களின் கதறலை அவர் கேட்க மறவார். பொல்லார் பாதாளத்திற்கே செல்வர். கடவுளை மறந்திருக்கும் வேற்றினத்தார் யாவரும் அங்கே செல்வர். மாறாக வறியவர் என்றுமே மறக்கப்படுவதில்லை. எளியோரின் நம்பிக்கை ஒருபோதும் வீண் போகாது ஏழைகளை தூசியிலிருந்து அவர் தூக்கி நிறுத்துகின்றார்.
என்றும்
வறியவரை குப்பை மேட்டிலிருந்து கைதூக்கி விடுகின்றார். உயர்குடி மக்களிடையே, தம் மக்களுள் உயர்குடி மக்களிடையே அவர்களை அமரச் செய்கின்றார்.
என்றும் தாவீது அரசர் வேறு சில திருப்பாடல்களிலும் இதே கருத்தினை எடுத்துரைக்கின்றார். ஆகவே இது குறித்து நாம் ஆழமாக சிந்திக்கும் போது தாவீது தன் தலைவராகிய ஆண்டவர் முன்பு தன்னை ஓர் ஏழையாகவும் எளியவராகவும் வறியவராகவும் தாழ்த்தி கொண்டு அவரிடத்தில் முழுமையாக சரணடைவதை பார்க்கின்றோம். மேலும் இறைவாக்கினர் காலத்திலும் சரி, இயேசுவின் காலத்திலும் சரி, யூத சமுதாயத்தில் ஏழைகளின் சொத்தையும் உழைப்பையும் சுரண்டி பிழைக்கும் கூட்டத்தை வலியோர் என்றும் கொள்ளையடிப்போர் என்றும் பொருள் கொள்ளப்பட்டு அவர்களின் அநியாய செயல்கள் அடிக்கடி வன்மையாக கண்டிக்கப்பட்டதையும் காண்கின்றோம். குறிப்பாக இறைவாக்கினரான ஆமோஸ் வழியாக மேற்கண்டோரின் தீச்செயல்களை கடவுள் கண்டிக்கின்றார்.
வறியோரை நசுக்கி நாட்டில் உள்ள ஒடுக்கப்பட்டோரை அழிக்கின்றவர்களே, இதை கேளுங்கள். நாம் தானியங்களை விற்பதற்கு அமாவாசை எப்பொழுது முடியும்? கோதுமையை நல்ல விலைக்கு விற்பதற்கு ஓய்வு நாள் எப்பொழுது முடிவுறும்? மரக்காலை சிறியதாக்கி எடைக்கல்லை கனமாக்கி கள்ள தராசினால் மோசடி செய்யலாம். வெள்ளி காசுக்கு ஏழைகளையும் இரு காலணிக்கு வறியோரையும் வாங்கலாம். கோதுமை பதர்களையும் விற்கலாம் என்று நீங்கள் திட்டமிடுகிறீர்கள் அல்லவா? ஆண்டவர் யாக்கோபின் பெருமை மீது ஆணையிட்டு கூறுகின்றார். அவர்களுடைய இந்த செயல்களுள்
இந்தியாவில் நடப்பதும் இதே நிலைதான். மத்தியில் எந்த ஆட்சி அமைந்தாலும் அது பணக்காரர்களையும் பெரும் முதலாளிகளையும் தொழிலதிபர்களையும் மேலும் மேலும் பணக்காரர்களாக்கும் அரசாகவே இருக்கின்றது. ஆனால் தற்போதைய பிஜேபி அரசு மற்ற எல்லா ஆட்சியாளர்களை காட்டிலும் அதானி, அம்பானி போன்ற பெரும் பணக்காரர்கள் நாட்டை சுரண்டுவதில் உச்சம் தொட உதவியிருக்கிறது என்றும், நாட்டில் உள்ள ஏழைகளும் எளியோரும் வறியோரும் விவசாயிகளும் சிறு குறு தொழிலாளர்களும் நைந்து போகும் அளவிற்கு அவர்களை இவ்வரசு வாட்டி வதைக்கிறது என்றும் எதிர்க்கட்சிகளும் சமூக நலன் விரும்பிகளும் தொடர்ந்து குற்றம் சுமத்தி வருகின்றனர். இதற்கு இரண்டு நிகழ்வுகளை நாம் எடுத்துக்காட்டாக கொள்ளலாம்.
முதலாவதாக திருச்சி மாவட்டம் மணப்பாறையை அடுத்த கரும்புலிப்பட்டியைச் சேர்ந்த பன்னீர்செல்வம் கடந்த 2006ஆம் ஆண்டு குளித்தலையிலுள்ள தேசியமயமாக்கப்பட்ட வங்கியில் டிராக்டர் வாங்குவதற்காக 14 லட்சம் ரூபாய் கடன் வாங்கியுள்ளார். மாதா மாதம் முறையாக தவணை செலுத்தி வந்த நிலையில் பொருளாதார நெருக்கடியால் 7.5 லட்சம் ரூபாய் செலுத்த முடியாமல் தவித்துள்ளார். இதனையடுத்து நீதிமன்ற உத்தரவுப்படி விவசாயியின் 11.5 ஏக்கர் நிலம் 58 லட்சம் ரூபாய்க்கு ஏலம் விடப்பட்டது. மேலும் நீதிமன்ற உத்தரவின் பேரில் வங்கி ஊழியர்கள், வழக்கறிஞர்கள், வருவாய்த்துறை அதிகாரிகள், காவல்துறையினர் உள்ளிட்டோர் நில அளவையருடன் நிலத்தை அளந்தனர். இதற்கு பன்னீர்செல்வத்தின் குடும்பத்தினர் மற்றும் தேசிய தென்னிந்திய நதிகள் இணைப்பு விவசாய சங்கத் தலைவர் திரு ஐயாக்கண்ணு தலைமையிலான விவசாயிகள் எதிர்ப்பு தெரிவித்தனர். மேலும் வீட்டை காலி செய்ய மறுத்த விவசாயி பன்னீர்செல்வம் தீக்குளிக்க முயன்றபோது போலீசார் தடுத்து நிறுத்தினர். பின்னர் பன்னீர்செல்வம் சகோதரர்களின் 4 வீடுகளிலும் பொருட்கள் அனைத்தையும் வெளியே எடுத்து வைத்துவிட்டு வீட்டை காலி செய்து பூட்டு போட்டு பூட்டிய போது பன்னீர்செல்வம் குடும்பத்தினரும் அவர்களது உறவினர்களும் கதறி அழுதனர். இதில் கொடுமையிலும் கொடுமையாக ஒரு வீட்டில் சேமித்து வைத்திருந்த விதை நெல்லையும் அதிகாரிகள் வாகனத்தில் ஏற்றியது அங்கிருந்த விவசாயிகளை கண்கலங்கச் செய்தது.
இரண்டாவதாக, மேற்கண்ட நிகழ்விற்கு நேர்மாறாக கொரோனா பெருந்தொற்று தொடங்கிய நேரத்தில் நிரவ் மோடி, விஜய் மல்லையா, பாபா ராம்தேவ் உள்ளிட்ட 50 தொழிலதிபர்களின் 68,000 கோடி ரூபாய் கடன் தள்ளுபடி என்ற ரிசர்வ் வங்கியின் அறிவிப்பு வெளியாகி இந்திய தேசத்தையே பெரும் அதிர்ச்சிக்குள்ளாக்கியது. இந்நேரத்தில்தான் ஊரடங்கினால் வறுமையின் பிடியில் சிக்கித் தவிக்கும் ஏழைகளுக்கு உணவளிக்க 65,000 கோடி ரூபாய் தேவை என்று ரிசர்வ் வங்கியின் முன்னாள் ஆளுநர் ரகுராம் ராஜன் கருத்து தெரிவித்திருந்தார். ஏழை எளிய மக்களின் வங்கிக் கணக்குகளை வசூலிக்க மிரட்டலில் ஆரம்பித்து சொத்து பறிமுதல் வரையிலாக அதிரடி நடவடிக்கைகளை எடுத்து வரும் வங்கிகள் பெருமுதலாளிகளின் 1000 கோடிகளான கடன்களை அசால்ட்டாக தள்ளுபடி செய்திருப்பது எவ்வளவு அநீதியான செயல். மேலும் 2014ஆம் ஆண்டின் கணக்கின்படி இந்தியாவில் மொத்தம் 1,82,000 பேர் லட்சாதிபதிகளாக இருந்தனர். ஆனால் 2019இல் இவர்களின் எண்ணிக்கை 7,59,000 பேர்களாக அதிகரித்திருந்தது. அப்படியென்றால் ஏழைகள் தொடர்ந்து ஏழைகளாகவே இருக்கிறார்கள், பணக்காரர்கள் பெரும் பணக்காரர்களாக அதிகரித்துக் கொண்டே போகிறார்கள்
இந்த அளவுக்கு இவர்களை மக்களிடமிருந்து சுருட்டவும் கொள்ளையடிக்கவும் உறுதுணையாயிருந்தது அரசுகளும் அதிலுள்ள இவர்களின் கைக்கூலிகளும் தான் என்பதும் தெல்ல தெளிவாகிறது. ஆக திட்டமிட்டு காலம் காலமாக மக்கள் பணத்தையும் இந்திய சொத்துகளையும் கொள்ளையடித்துக் கொண்டுள்ளனர் இவர்கள். நாடும் உலகமும் சீரழிந்து கிடப்பதற்கு இவர்களை போன்றோர்தான் காரணம். ஆகவே எளியோர் வலியோரின் கையினின்றும் எளியோரும் வறியோரும் கொள்ளையடிப்போர் கையினின்றும் விடுபட வேண்டுமென நாம் தாவீதின் வழியிலே இறைவனை நோக்கி இறைவேண்டல் செய்வோம். குறிப்பாக வறியோருக்கும் எளியோருக்கும் ஆண்டவர் தரவிருக்கின்ற மீட்பை அவர்களிடம் கொண்டு சேர்க்கும் கருவிகளாக நாம் செயல்படுவோம்.
என்ற தலைப்பில் இன்றைய விவிலிய தேடல் நிகழ்ச்சியை உங்களுக்கு வழங்கியது வத்திக்கான் வானொலி.
செய்திகள்.
அன்பு செயலற்றது அல்ல, அது மற்றவரை சந்திக்க செல்கிறது. அண்டை வீட்டாராக இருப்பது உடல் அல்லது சமூக நெருக்கத்தால் தீர்மானிக்கப்படுவதில்லை, மாறாக அன்பு செலுத்துவதற்கான முடிவால் தீர்மானிக்கப்படுகிறது என்று கூறினார் திருத்தந்தை 14ஆம் லியோ. பிப்ரவரி 11 புதன்கிழமையன்று சமாரியரின் பரிவிரக்கம் மற்றவரின் வலியை தாங்கிக் கொண்டு அன்பு செலுத்துதல் என்ற மைய கருத்தில் பெருநாட்டின் சிக்லாயோவில் கொண்டாடப்படவிருக்கும் 34வது உலக நோயுற்றோர் நாளிற்கான செய்தியில் இவ்வாறு கூறியுள்ளார் திருத்தந்தை. ஜனவரி 19 திங்கட்கிழமையன்று வெளியிட்டுள்ள இந்த செய்தியில் 5 தலைப்புகளின் கீழ் தனது சிந்தனைகளை விசுவாசிகளோடு பகிர்ந்து கொண்டுள்ளார் திருத்தந்தை.
இரக்கம், பிறரன்பு பணி மற்றும் சமூக அக்கறையின் ஒரு முன்மாதிரியாக நல்ல சமாரியரின் உவமையை சிந்திக்க அழைப்பு விடுத்துள்ள திருத்தந்தை, பரிவிரக்கம் என்பது செயலற்றது அல்ல, அதற்கு துன்பப்படுபவர்களிடம் அதிக ஈடுபாடும் தனிப்பட்ட நெருக்கமும் தேவை என்று கூறியுள்ளார். பரிவிரக்கம் என்பது குடும்பங்கள், நலவாழ்வு பணியாளர்கள் மற்றும் மேய்ப்பு பணி பராமரிப்பு வலையமைப்புகளை உள்ளடக்கிய ஒரு சமூக பொறுப்பாகும் என்று எடுத்துக்காட்டியுள்ள திருத்தந்தை, நோயுற்றவர்களை பராமரிப்பது திரு அவை பணியின் ஒரு முக்கிய பகுதியாகும் மற்றும் இது சமூகத்தின் நலனை பிரதிபலிக்கிறது என்றும், துன்பத்தில் மற்றவர்களுக்கு பணியாற்றுவது சமூகத்தை கிறிஸ்துவில் ஒரே உடலாக ஒன்றிணைக்கிறது என்றும் சுட்டிக்காட்டியுள்ளார்.
புதிய திருமுழுக்கு பயிற்சி வழி இயக்கத்தின் உலகளாவிய மறைப்பணிக்காகவும் விசுவாசிகள் திருமுழுக்கின் அர்த்தத்தை மீண்டும் கண்டறிய உதவுவதில் அதன் பங்களிப்பிற்காகவும் அதனை பாராட்டியுள்ள அதேவேளை, இந்த இயக்கம் உலகளாவிய திரு அவையுடனான ஒன்றிப்பில் உறுதியாக வேரூன்றி இருக்க வேண்டும் என்றும் கேட்டுக்கொண்டார் திருத்தந்தை 14ஆம் லியோ. ஜனவரி 18 திங்களன்று இவ்வியக்கத்தின் தலைவர்கள் மற்றும் உறுப்பினர்களை திருப்பீடத்தில் சந்தித்தபோது இவ்வாறு கேட்டுக்கொண்ட திருத்தந்தை ஒன்றிப்பு மற்றும் மேய்ப்பு பணி சுதந்திரத்தை வலியுறுத்தினார். சவாலான மற்றும் தொலைதூர பகுதிகளில் விசுவாசத்தை பரப்புவதற்காக வீட்டை விட்டு வெளியேறிய தலைவர்கள், குடும்பத்தினர், மறைக்கல்வி ஆசிரியர்கள் மற்றும் தல திரு அவை குழுமத்தினருக்கு, குறிப்பாக மறைபரப்பு பணியில் ஈடுபட்டுள்ள குடும்பத்தினருக்கு தனது நன்றியை தெரிவித்துக் கொண்டார் திருத்தந்தை.
ஸ்பெயினின் கோர்தோபா மாநிலத்திலுள்ள அதாமுஸ் பகுதியில் நிகழ்ந்த ரயில் விபத்தில் உயிரிழந்தவர்களின் குடும்பங்களுக்கு தனது ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துள்ளார் திருத்தந்தை 14ஆம் லியோ. இவ்விபத்தில் இறந்தவர்களின் ஆன்மாக்கள் இறைவனின் நிறையமைதி பெற வேண்டும் என்று இறைவேண்டல் செய்வதாக கூறியுள்ள திருத்தந்தை, இதில் ஈடு செய்ய முடியாத இழப்பை சந்தித்துள்ள அவர்தம் குடும்பத்தினருக்கு தனது ஆதரவை தெரிவிப்பதாக அச்செய்தியில் உரைத்துள்ளார். அதேவேளையில் மீட்பு பணிகள் மற்றும் அவசரகால சேவைகளில் ஈடுபட்டுள்ள குழுவினர் விபத்தால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு தேவையான உதவிகளை வழங்குவதில் சோர்வின்றி தொடர்ந்து செயல்பட வேண்டும் என்று அவர்களை கேட்டுக்கொண்டார் திருத்தந்தை.
அண்மையில் வத்திக்கானில் நடந்த மிக முக்கியமான மற்றும் சவாலான நிகழ்வுகளின் போது பாதுகாப்பு படையினர் காட்டிய அர்ப்பணிப்பு மற்றும் தொழில்முறை திறனை வெகுவாக பாராட்டினார் திருத்தந்தை 14ஆம் லியோ. ஜனவரி 19 திங்களன்று புத்தாண்டின் தொடக்கத்தில் வத்திக்கானில் உள்ள பொது பாதுகாப்பு ஆய்வுத்துறையின் தலைவர்களையும் பணியாளர்களையும் திருப்பீடத்தில் சந்தித்து உரையாடிய போது தனது மனம் நிறைந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டார் திருத்தந்தை.
பாதுகாப்பு பணியாளர்கள் நீண்ட நேர வேலை மற்றும் மோசமான வானிலை உள்ளிட்ட கடினமான சூழல்களுக்கு மத்தியில் பணியாற்றியதை சுட்டிக்காட்டிய திருத்தந்தை, இத்தகைய அசாதாரணமான பணி நேரங்களின் போது அவர்களுக்கு துணையாக இருந்த அவர்களது குடும்பத்தினருக்கும் தனது நன்றியை தெரிவித்துக் கொண்டார்.
ஜனவரி 19 திங்கட்கிழமையன்று ரோமையில் நடைபெற்ற புனித ஹென்றி திருவிழாவின் போது பின்லாந்து நாட்டின் கிறிஸ்தவ ஒன்றிப்புக்கான பிரதிநிதிகளை வரவேற்று மகிழ்ந்த வேளை பின்லாந்து கிறிஸ்தவ ஒன்றிப்புக்கான ஒரு முன்மாதிரியான நாடு என வர்ணித்தார் திருத்தந்தை 14ஆம் லியோ. கிறிஸ்தவ ஒன்றிப்புக்காக நடத்தப்படும் இறைவேண்டல் வாரம் குறித்து பேசிய திருத்தந்தை லியோ அவர்கள் திருமுழுக்கில் வேரூன்றிய கிறிஸ்தவ நம்பிக்கையை வலியுறுத்தியதுடன் பெரும்பாலும் விரக்தியால் நிறைந்திருக்கும் இவ்வுலகில் அனைத்து விசுவாசிகளும் நம்பிக்கையின் தூதுவர்களாக இருக்க வேண்டும் என்று அழைப்பினையும் விடுத்தார். நோய் தடுப்பு, பராமரிப்பு மற்றும் இடம்பெற்று வரும் கத்தோலிக்க லூத்தரன் உரையாடல் உள்ளிட்ட சமூக மற்றும் இறைப்பணிக்கான முயற்சிகளில் ஆர்த்தடாக்ஸ், லூத்தரன் மற்றும் கத்தோலிக்க தலைவர்கள் இடையேயான ஒத்துழைப்பை குறிப்பிட்டார் திருத்தந்தை. இத்துடன் வத்திக்கான் வானொலியின் தமிழ் ஒலிபரப்பு நிறைவு பெறுகின்றது. உங்கள் செவிமடுத்தலுக்கு நன்றி.
வணக்கம்.
வணக்கம்.
இதுவரையும் நீங்கள் செவியுற்றது வத்திக்கான் வானொலியின் இன்றைய நிகழ்ச்சிகள். மீண்டும் மற்றொரு வத்திக்கான் வானொலி நிகழ்ச்சியில் உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை அன்பு விடைபெற்றுச் செல்வது உங்கள் அன்பின் பேசாலைதாஸ்.